ஆடி மாதம் பாத்தீங்கன்னா மழை காலத்தினுடைய ஆரம்பமாகக்கூடிய மாதம். அப்ப ஆஹ் நமக்கு வந்து ஆஹ் கோடை காலம் ஆஹ் வெயிலினுடைய தாக்கம் அதிகமா இருந்து அது முடிஞ்சு அப்படியே மழைக்காலம் ஆரம்பிக்குது. அப்ப நம்மளுடைய ஆஹ் பிசிக்கல் ஹெல்த்தும் இம்பேலன்ஸா இருக்கும், மென்டல் ஹெல்த்தும் இம்பேலன்ஸா இருக்கும். ஸோ பாடி அண்ட் மைண்ட் ரெண்டுமே இம்பேலன்ஸ்டு ஸ்டேட்டா தான் இருக்கும். ஆயுர்வேத சாஸ்திரத்துல என்ன சொல்றோம்னா, ரெண்டு ருது சந்திச்சா அது ருது சந்தின்னு பேர், ரெண்டு அயனம் சந்திச்சா அது அயன சந்தின்னு பேர். இப்போ உத்தராயணம் புண்ணிய காலம் நிறைவடைந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. சோ இந்த அயனத்தினுடைய பதினைந்து நாட்கள், அதாவது சந்தின் போது ஏழு ஏழு நாட்கள் தான் நம்ம எடுத்துப்போம். மாத ருத்து சந்தி இப்போ ரெண்டு ருத்து, ஒரு ருத்து முடிஞ்சு இன்னொரு ருத்து ஆரம்பிக்கும் போது இந்த முந்தைய ருத்துனுடைய கடைசி ஏழு நாட்களும் வரக்கின் வருகின்ற ருத்துனுடைய முதல் ஏழு நாட்களையும் எடுத்து அதே அந்த பதினாலு நாட்கள் ருத்து சந்தின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம வந்து அந்த பழக்க வழக்கங்கள்ல இருந்து மெல்ல மெல்ல குறைத்து புதிய பழக்க வழக்கங்கள் இந்த ருத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய டெய்லி ரெஜிமெண்ட்ஸ், ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம நம்மள ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. நம்ம எல்லா வகையிலும் ஒரு நாகரிகமோ ஒரு எல்லா வகையிலும் ப்ரிப்பேர்டா நம்மளுடைய சாஸ்திரங்கள் இருக்கு. இந்த பூலோகத்துல எங்கேயுமே கிடையாது இது போன்று வடிவ வடிவமைக்கப்பட்ட சாஸ்திரங்கள். இப்படி இப்படி வாழுங்க, இப்படி வாழ்ந்தா இப்படி நல்லது, இதுக்கு முன்னேற்பாடு இப்படி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம சாஸ்திரம் தான். So prevention is better than கியூர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ எல்லா வகை வகையிலையும் நம்மள தயார்படுத்திக்கிறோம். இப்ப இந்த ஆடி மாதத்துக்கு பாத்தீங்கன்னா தெலுங்குல என்ன சொல்லுவாங்கன்னா சுபகாங்ஷலு அப்படின்னு சொல்லுவாங்க. சுபகாங்ஷலு அப்படின்னா வாழ்த்துக்கள், ஆஹ் பிளெஸ்ஸிங்ஸ், எல்லாமே ஆசீர்வாதங்களா அமையும், வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு உத்தமமான மாதம். ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை என்லைட்டன் பண்ணக்கூடிய மாதம். இப்ப அந்த ஆடி மாசம் ஏன் அப்படி சொல்றோம் பாருங்களேன். ஆடி மாசத்துல எத்தனை பண்டிகைகள்? ஆடி ஒண்ணு ஆடி பண்டிகை, ஆடி பெருக்கு, ஆஹ் வரலட்சுமி விரதம், குரு பூர்ணிமா, ஆஹ் ஆடி ப ஆடி பௌர்ணமி தான் குரு பூர்ணிமா. அடுத்தது ஆஷாட ஏகாதசி, ரொம்ப உத்தமமான ஏகாதசி. அப்புறம் ஆடி வெள்ளிக்கிழமைகள், அப்புறம் ஆடி கிருத்திகை, ஆஹ் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப உத்தமம். பூரி ஜெகநாத் பகவானுடைய ரத யாத்ரா, இந்த மாதிரி எல்லா ஆஹ் பக்தி சார்ந்து நம்மளுடைய இறை வழிபாட்டுல நம்மளை வச்சுக்கிறதுக்கு அத்தனை பண்டிகைகளும் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பண்டிகைகள்லயும் முதன்மையா ஒரு வஸ்து அப்படின்னா மஞ்சள் தான். நம்ம போன கடைசியா நடந்த ஆரோக்கிய பாரதம் நிகழ்வுல மஞ்சள் மஞ்சளுக்கும் ஆடி மாதத்துக்கும் என்ன சம்பந்தம், பெண்களுக்கும் மஞ்சளுக்கும் என்ன சம்பந்தம்னு நம்ம பேசியிருந்தோம்.
இப்போ இந்த மஞ்சள்னால எவ்வளவு மங்களகரமான விஷயங்கள் இருக்கோ அது அந்த அளவுக்கு மஞ்சள் எவ்வளவு மங்களகரமானதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதும் கூட. சோ நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுவ மேம்படுத்துவதற்கு மஞ்சள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். ஒவ்வொரு பண்டிகைகள் கொண்டாடுவதாலும் நம்ம என்ன பண்றோம், மாவிலை தோரணங்கள் கட்டுறோம். மாவிலை தோரணம் பேசிக்கா மாவிலை தோரணங்கள் என்ன பண்ணுவோம், நோய் கிருமிகள் அண்டாமல் பார்த்துக்கும். எல்லாரும் ஸ்நானம் பண்றோம், தலையிலிருந்து ஸ்நானம் பண்றோம், சிரஸ் சிரஸ்ல இருந்து ஸ்நானம் பண்றோம். பூஜைக்காக நம்மள அகமும் புறமும் தூய்மைப்படுத்துறோம், பக்தி செய்யறோம். இப்ப இந்த நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை இல்லையா? நமக்கு அமாவாசைன்னா என்னது? அம்மா அப்படின்னா சுகத, வாசியன்னா வாசம் செய்யும். சோ சூரியனும் சந்திரனும் ஒரு அப்படி ஒரு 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 நேர்ல சந்திக்கக்கூடிய ஆஹ் ஒரே சமயத்துல இருக்கக்கூடியதா அமைகிறது. இப்போ இந்த அமாவாசை ஏன் ஆடி மாத அமாவாசைக்கு அவ்வளவு ஏற்றம் அப்படின்னா, ஏன் ஏன் பித்ரு காரியங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, பித்ரு காரியம் பண்ணும்போது நம்ம எங்க போகணும்னு ஆன்ம விசாரம், ஆன்ம சிந்தனை வந்துடும். சோ நம்ம தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தாத்தாங்கிற அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் அந்த அன்னைக்கு பிரார்த்தனை பண்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளையும் நம்ம எப்படி உயர்த்திக்கணும் அப்படிங்கறத மறைமுகமா நம்மளும் போவோம். இந்த ஜீவிதம் நிச்சிதமானது கிடையாது. நம்ம வந்து கால காலத்துக்கும் பல் பல்லாண்டு பல்லாண்டுன்னு பெரியோர்கள் ஆசீர்வாதம் பண்ணினாலும் கூட நம்ம வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ போறது கிடையாது. நம்மளும் புறப்படுறதுக்கு தயாராகத்தான் இருக்கணும். அப்ப நம்மளுடைய ஜீவிதத்தை எவ்வளவு அழகா, எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவு பக்தியோடு நம்மளை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ கொடுக்கக்கூடியதுதான் இந்த பித்ரு காரியங்களாக அடியேன் என்னுடைய பார்வை. இப்போ ஆடி மாதத்துல நம்ம ஆயுர்வேதத்தை எப்படி எல்லாம் ஒன்று இணைச்சு பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஆடி மாதத்தை கற்கடக மாசம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கற்கடக மாசத்துல நம்ம தேசத்துல ஆயுர்வேதத்தை ரொம்ப பிரசித்தமா கடைபிடிக்கக்கூடிய தே பகுதி வந்து கேரள பிரதேசம். அங்கெல்லாம் வந்து கற்கடக மாசத்துல நிச்சயமா ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கணும்னு ஒரு வழக்கத்துல வச்சிருக்காங்க. ஏன் அப்படிங்கிறத நம்ம சயின்டிபிக்கா சயின்ஸ் மூலியமா பார்க்கும்போது, இப்ப முன்னாடி இருந்த டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ், வெயில் காலத்துல நம்மளுக்கு நம்ம சரீரத்துல இருந்த உஷ்ணம் எப்படி, வெளியே புற உஷ்ணம் எப்படி இருந்தது, அதெல்லாமும் கூட இப்போ இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச்னால நமக்கு ஏற்படக்கூடிய சீதோஷ நிலை மாற்றங்கள்னால நம்ம சரீரத்துல ஏற்படக்கூடிய வாத பித்த கபத்தினுடைய இம்பேலன்சஸ எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், எப்படி பேலன்ஸ் பண்றது ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம இனி வரக்கூடிய காலம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா மழை பெய்யும், பனி பெய்யும், குளிரடிக்கும். சோ அப்ப நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி நிச்சயமா நல்லா இருக்கணும். அப்ப அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நிச்சயமா நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய ஆஹ் சரீர பலம் அதிகரிக்கணும், நம்மளுடைய ஆஹ் mental physical and mental health ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்கும். ஆஹ் எப்படின்னா சரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாதனம் இல்லைங்களா? நம்ம தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு சரீரம் ரொம்ப பிரதானம். அதே சமயத்துல இந்த சரீரம் பலம் இழந்தாலும் மனோபலம் குன்றிடும், மனோபலம் குறைஞ்சாலும் சரீர பலம் குன்றிடும். சோ இந்த ரெண்டையுமே பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு பிசிக்கலி நம்மளுடைய சரீரத்துக்கு அபியங்கம், பஞ்சகர்மா சிகிச்சைகள் எல்லாம் பண்ணிக்கிறதும், மென்டலி நம்ம பிசிக்கல் மென்டலி ஃபிட்னஸா வச்சுக்கிறதுக்கு பக்தி செய்யறதும் பூஜைகளை செய்கிறதும் ரொம்ப ஆஹ் ப்ராசஸ்டா ப்ரொசீஜரா வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகள்ல இருந்தே ஆஹ் கேரள மாநிலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராமாயண மாதமாவே கர்க்கடக மாசம் இந்த ஆடி மாசத்தை கன்சிடர் பண்ணி கோவில்கள் எல்லாம் வீடுகள் தோறும் ராமாயண பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதற்கு முன்னாடியும் பண்ணியிருக்காங்க பெரியோர்கள். ஆனா அப்ப இருந்து ஒரு ஒரு ரூல்ஸ் மாதிரியாவே ஒரு எழுதப்படாத நியமமாவே வச்சு எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம ஒரு ஆர்டிகிள்ல படிச்சிருந்தேன். சோ இப்ப எப்படின்னா நம்மளுடைய சிந்தனை வளம், சிந்தனையில கவலையோ துக்கமோ இருந்தாலும் கூட நம்ம சரீரம் தௌர்பல்யமாயிடும். சோ சிந்தனைய இறைவனிடத்துல செலுத்தும் போது, மந்திரங்களை உச்சாரணம் பண்ணும் போதும் நம்ம என்ன பண்றோம், நமக்கே தெரியாம நமக்கு ஒரு சக்தி கிடைக்குது, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம இந்த வஸ்துக்கள் எல்லாம் பிரயோகப்படுத்துறோம்ல, ஆஹ் மஞ்சள் பிரயோகப்படுத்துறோம், மாவிலை பிரயோகப்படுத்துறோம், தர்ப பிரயோகப்படுத்துறோம், மருதாணி பெண்கள் எல்லாரும் முக்கியமா பெண்களுக்கெல்லாம் மருதாணி எல்லாம் வச்சுட்டு அந்த பூஜைக்காக மஞ்சள் பூசி இதெல்லாம் பண்ணும்போது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப வருது, கிருமி நாசினியா இருக்கு. நம்மளுடைய வீடுகள் எல்லாம் சுத்தமா இருக்கிறதுனால நமக்கு நோய்கள் அண்டாம இருக்கு. இந்த ஸ்நானம் அதிகமா தலையோட ஸ்நானம் பண்றதுனால நம்மளுடைய தோஷங்கள் எல்லாம் பேலன்ஸ் ஆகுது. ஆயுர்வேத சிகிச்சை அபியங்கம், அப்புறம் பஞ்சகர்மா சிகிச்சைகள் எல்லாம், அபியங்கம்ங்கிறது பூர்வ கர்மா, பஞ்சகர்மா சிகிச்சைகள் எல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய வாத பித்த கஃபம் எல்லாம் சமனடையுது. நம்மளுடைய தோஷங்கள் சமதோ சமதோஷ சமாக்னிஷ்ட சமதாத்து மலக்கிரியகான்னு சொல்லுவோம். சோ நம்மளுடைய மூ வாதம் பித்தம் கபம் மூணும் சமநிலையில இருக்கணும். நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய தாத்துவர்கள்லாம் நல்லா இயங்கணும். வெளியேற்றங்கள் எல்லாம் மலங்கள் எல்லாம் சரியா வெளியேறணும். இந்த மாதிரி எல்லாமே சரியா இருக்கும் போதுதான் நம்மளுடைய ஆரோக்கியம் ஸ்வஸ்தக இது அபிதீயத்தைன்னு சொல்லுவோம். அதைத்தான் நம்மளுடைய ஆரோக்கியம்னு சொல்லுவோம். இப்போ அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா அபியங்கம். ஆயுர்வேதம் கர்க்கடக மாசத்துல அபியங்கம் பண்றதுனால என்ன அஹ் நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அபியங்கம் ஆச்சரே நித்தியம் ச ஜரா சிரமவாதகா.